தானம் செய்வது மனநிறைவை தேடித் தரும். ஆம், நீ இல்லாத மற்றும் இயலாதவருக்கு செய்யும் தானத்தால் புண்ணியமானது உன்னிடம் வந்து சேரும். தினம் தினம் தானம் செய்வதை ஒரு பழக்கமாக மேற்கொள். இந்த செயலால் தானம் பெறுபவருக்கும் தானம் செய்பவர்களுக்கும் பலனானது நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்நாளில் தானம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். தானம் செய்வது தர்மத்தின் வழி நடப்போரின் நெறியாகும். இந்த நெறியை கடைபிடிப்பது கட்டாய கடமையாகும். அதை மனதில் நிறுத்து. தானம் என்னும் துதியை போற்றி பாடு. நித்தமும் தானம் செய். மனமகிழ்வுடன் செய்யும் தானமே மிகவும் முக்கியமாகும். அந்த தானத்தால் தான் பலனானது பல்மடங்கு பெருகும். உன் உயர்ந்த குணத்தை காட்டச் செய்யும். உன் தூய்மையான எண்ணங்கள், வாழ்க்கை நெறிமுறைகளை இந்த அகிலத்திற்கு பறைசாற்றும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று கூறுவார்கள். அதுபோல் உன் வாழ்வில் சிறந்த காரியங்களை செய்யும் பொழுது அந்த காரியத்தால் காரியத்தை பெறுபவருக்கும் சிறப்பானது வந்து சேரும். காரியமும் சிறப்பான ஒன்றாக போற்றப்படும். தானம் செய்வதால் தனமானது நிச்சயம் அதிகரிக்கும். பேரும் புகழும் உனது காலடி வந்து சேரும். நீ செய்த புண்ணியமான பலன் தரும் தானத்தால். பலனை எதிர்பாராமல் செய்யும் தானத்திற்கே பலன் உண்டு. எதிர்பார்ப்புடன் செய்யும் ஒரு தானமானது தானமாகவே கருதப்படாது. மனமார்ந்து செய்யப்படும் தானத்திற்கே மதிப்பு உண்டு. இல்லாதவர்களுக்கு இயன்றதை கொடுத்து உதவுவதே தானம் எனப்படும். அறநெறிமுறைகளில் தானமும் ஒரு வகையான அறம்தான். தானம் செய்யும் பொழுது மனதில் ஒரு நிம்மதி, ஆனந்தம், மனநிறைவு போன்ற உணர்ச்சிகள் ஏற்பட்டால் தானத்தை பெறுபவரும் மனநிறைவுடன் அதை பெற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். நிம்மதி, ஆனந்தம், மனநிறைவு ஆகியவை தானம் அளிப்போருக்கு தோன்றவில்லை என்றால் தானத்தை பெற்றவர் மனநிறைவு அடையவில்லை என்று அர்த்தம். எனவே தானம் எப்பொழுது முழுமை அடையும் என்று கேட்டால் தானத்தை கொடுப்பவர் பெறுபவர் இருவரும் மனநிறைவு அடையும் பொழுதுதான் முழுமை அடையும். யாரேனும் ஒருவர் பக்கம் குறையோ அல்லது மனஸ்தாபமோ இருந்தால் செய்த தானம் முழுமை பெறாத ஒன்றாகவே கருதப்படும்.